ஆனால் five G stores தெரியும், five G stores five G stores தெரியும். five G stores follow பண்ணி தான் கிஃப்ட் ஒன்று தருவோம். ஃபாலோ பண்ணியா இருக்கீங்க five G stores? Guys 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 வவுனியால எங்க போனாலும் எல்லா இடத்துலயும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோ, நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பலேருந்து ஃபாலோ பண்றீங்க? வா வா ஃபாலோ பண்ணிருக்கான்.
Guys, follow பண்ணி.
ஃபாலோ பண்ண எவ்வளோ காலம் ஃபாலோ பண்றீங்க?
மூன்று கிழமை.
ஆ மூன்று கிழமை ஃபாலோ பண்ணி ஜஃப்னால நான் போட்டு வீடியோலாம் பார்த்துப்பீங்க.
ஆ, பார்த்து.
ஜஃப்னா காய்ஸ் ஜஃப்னாலேருந்தே பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வவுனியாவுக்கு வர காலம் பார்த்து கொண்டு வவுனியாவுக்கு வந்துட்டேன் காய்ஸ், வவுனியாவுக்கு வந்துட்டேன். நான் சந்தோஷமா உங்களுக்கு சந்தோஷமா? நான் வந்த இடத்துல உங்களுக்கு சந்தோஷமா? எடுங்க, உங்களோட கையால் எடுங்க. சேனலை ஃபாலோ பண்ண எப்படி நான் கிஃப்ட் கொடுப்பேன்? உங்களோட கையால் எடுங்க. வாட்ச் இருக்கு, ஏர்போர்ட்ஸ் இருக்கு. வா வா வாட்ச் ஒன்று எடுத்துட்டாங்க, வாட்ச் ஒன்று எடுத்துட்டாங்க. வேற லெவல் வாட்ச் ஒன்று எடுத்துட்டாங்க காய்ஸ், வாட்ச் ஒன்று எடுத்துட்டாங்க. இது எங்க வவுனியா? என்ன வவுனியா? வவுனியா மக்கள் உங்களோட வாயில சொல்லுங்களேன் சேனலை ஃபாலோ பண்ண சொல்லி.
ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணி இதே மாதிரி நிறைய கிஃப்ட்டை வின் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து எனக்கு கிவ்அவே உண்டு. இது என்னன்னு சொன்னா வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ், அதே போல் எஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அல்ட்ரா, அதே போல் பிஎஸ் ஃபைவ் ஒன்று வின் பண்ணிக்கொள்ளும். எனக்கு கிவ்அவே உண்டு. இது அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா? அதில் ஈஸியான வேலை உண்டு. எனக்கு சேனலுக்கு தானே சேனல் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லிக்கிறேன். என்ன சொல்லிக்கிறேன்னு சொன்னால் வீடியோஸுக்கு தான். எனக்கு வீடியோஸுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மூணு ஃப்ரெண்ட்ஸை டெக் பண்ணணும். நான் வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சேவ் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து ஜீரோ டபுள் செவன் எண்பத்தி ரெண்டு மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு நம்பர் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணதான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது பேர் ட்ரை பண்ணுவீங்க தானே? கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுவேன், நீங்களும் ட்ரை பண்ணி நீங்களும் சேனலை ஃபாலோ பண்ணுவீங்க. இதே போல் உங்களோட ஊருக்கு வருவான், கிஃப்ட் கொண்டு வருவான். உங்களோட ஊர் எங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. இல்லை.